இப்போ முதல்ல தேவனிடத்துல சேரக்கூடிய ஸ்லாக்கியம், அதாவது தேவனோடு இருக்கக்கூடிய உறவு. பாவத்தினாலே பிரிந்திருந்த நாம் இன்றைக்கு இயேசு கிறிஸ்து மூலமாக ஒன்றாக சேர்க்கப்பட்டிருக்கிறோம். அடுத்து ரெண்டாவது நமக்கு கிடைக்கிற ஆசீர்வாதம் என்னன்னா, உபத்திரவத்தில் சந்தோஷம். பாடுபடும் பொழுது சந்தோஷம். சரி, இந்த உலகத்தை பாருங்களேன். நான் ஏற்கனவே சொன்னேன், ஆண்டவரிடத்துல வரும்போது ஆசீர்வாதம் எதுக்காக வராங்க? உலகத்தின் தேவைக்காக. இப்போ இன்னைக்கு உபத்திரவத்துல உலகத்தின் மக்கள் சந்தோஷப்படுவாங்களா? ஏண்டா இந்த கடவுள் எனக்கு மாத்திரம் இப்படி சோதனையை மேல மேல கொடுக்குறாரோ தெரியல, அவன்லாம் நல்லா இருக்கான், ஏன் நான் மட்டும் இப்படி போயிட்டு இருக்கிறேன், எனக்கு தான் இடி மேல இடி, எனக்கு தான் கஷ்டத்து மேல கஷ்டம். ஆனா தேவனுடைய பிள்ளைகள் உபத்திரவத்திலே சந்தோஷமாக இருக்க முடியும். அதுதான் இங்க சொல்றாரு 3-4. அது மாத்திரமல்ல, உபத்திரவம் எதை கொண்டு வருதா? பொறுமையை கொண்டு வருகிறது. நிறைய சமயங்கள்ல என்னுடைய வாழ்க்கையை சேர்த்தா சொல்றேன், நாம் தேவனுடைய சமூகத்துல உபத்திரவப்படும் பொழுது பொறுமையை கற்றுக்கொள்ள வேண்டும். உபத்திரவம் பொறுமையையும், பொறுமை பரீட்சையை கொண்டு வருகிறது. பாருங்க, 3 காரியம் சொல்றாரு. உபத்திரவப்படும் பொழுது நமக்கு என்ன வேணுமா? பொறுமை வேணும். பொறுமை எதை கொண்டு வரும்? பரீட்சை. பரீட்சைன்னா என்னது? ஆங்கிலத்தில் எக்ஸ்பீரியன்ஸ் போட்டிருக்குல்ல, அருமையான வார்த்தை, எக்ஸ்பீரியன்ஸ், அனுபவம். அப்போ எனக்கு உபத்திரவம் வரும்பொழுது அந்த உபத்திரவம் என்ன எனக்கு கொடுக்குது? பொறுமையை கொடுக்குது. இந்த பொறுமை எனக்கு எதை கொடுக்குது? எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கு, அனுபவத்தை கொடுக்கு. வயதானவர்களிடத்துல சில அனுபவங்கள் இருக்கும், அதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த அனுபவம் எப்படி வருது தெரியுமா? 100க்கு 99 பப்ளிக் எக்ஸாம்ல நீங்க எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. மேக்ஸ்லயே அதுல ஒன்றும் இல்லை, மேக்ஸ்லாம் சென்டம் எடுக்கிறவங்களாம் இன்னைக்கு இருக்கிறாங்க. இதெல்லாம் எப்போ வருது? டெஸ்ட், எக்ஸ்பீரியன்ஸ், அனுபவம். அப்போ ஒவ்வொரு நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் அனுபவத்துல தான், ஒவ்வொரு நாளும் அனுபவங்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. எதை கற்றுக் கொடுக்குது? நம்பிக்கையை கொடுக்கு. வசனத்தை படிக்கணும். இந்த டெஸ்ட், இந்த அனுபவம் எனக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்குது. என்ன நம்பிக்கை? அங்கேதான் இருக்கு. உபத்திரவத்துல சந்தோஷமா இருப்போம், மேன்மை பாராட்டுறோம். உபத்திரவத்தை நாங்க மேன்மை பாராட்டுறோம். ஏன்? இதுக்கப்புறம் எனக்கு என்ன இருக்கு? ஒரு மேன்மை இருக்கு. இதுக்கப்புறம் எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்கு. அதனால உபத்திரவப்பட்டா அது எனக்கு நல்லது. யோபு சொல்றான், நான் உபத்திரவப்படுகிறது நல்லது. ஏன்?
அதுக்கப்புறம் நான் சுத்த பொன்னாய் விளங்குவேன். உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, திடங்கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். உலகத்துல உபத்திரவம் இருக்கும், பாடுகள் உண்டு, கஷ்டம் உண்டு. இந்த உபத்திரவத்தை பார்த்து பயப்படாதீங்க. இன்னைக்கு உலகம் வேணா உபத்திரவத்தை பார்த்து பயப்படும். அது வந்து வேண்டாம் அப்படின்னு, ஐயோ கஷ்டமா வேண்டாம். அவங்களுக்கு எப்படி வாழ்க்கை வேணும்? சுகபோகமான வாழ்க்கை வேணும். ஆனா கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது சுகபோகமான வாழ்க்கை அல்ல. தேவ பக்தியாய் நடக்க மனதாய் இருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். தெரிஞ்சுதானே வந்தோம். ஓ, அதெல்லாம் சொல்லவே இல்லைங்க எங்ககிட்ட. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டா நீங்க பரலோகத்துக்கு போகலாம், சந்தோஷமான வாழ்க்கை இருக்கும், நரகத்துக்கு போக மாட்டீங்க, இப்படிதான் சொன்னாங்க. ஆண்டவர்கிட்ட வந்து அவங்களுக்கு கஷ்டம் இருக்கும், துன்பம் இருக்கும் அப்படின்னு சொன்னா நாங்க வந்திருக்கவே மாட்டோம். ஆண்டவர்கிட்ட வந்தா உங்களுக்கு வந்து 1 லட்ச ரூபா லாட்டரியில் விழுந்துரும். இப்போ லாட்ரி சீட்டை தடை பண்ணிட்டாங்க. முன்ன தமிழ்நாடு அரசாங்கம் லாட்ரி சீட்டு வச்சிருக்கும் போதெல்லாம் நாங்கள் சொல்லுவோம், 1 லட்ச ரூபா லாட்டரியில் விழுந்துரும், நீங்கள் வீடு கட்டிடுவீங்க, நீங்கள் லண்டன் போயிடுவீங்க, இப்படிலாம் கனவு கண்டுட்டு இருக்காங்க. இப்போ இருக்கிற மாதிரி தான் இருப்பீங்க. வாழ்க்கை மாற்றம் இருக்கும். ஸோ இன்னைக்கு மக்கள் எதுக்கு வராங்கன்னா, ஆண்டவர்கிட்ட போனால் எல்லாம் மாறிடும். மாறாதுங்க, அப்படியே தான் இருப்பீங்க. பாவத்தினுடைய சுபாவம் மாறும், பாவம் இல்லாமல் பரிசுத்த வாழ்க்கை வாழ்வதற்கான வாஞ்சை வரும், பரலோக பாக்கியம் கிடைக்கும். அதுதான். ஸோ இங்கே அவர் சொல்றாரு, உபத்திரவம் நமக்கு எதை கொண்டு வருமா? பொறுமையை கொண்டு வரும். பொறுமை பரீட்சை, அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இல்லையா, அனுபவத்தை கொண்டு வரும். இந்த அனுபவம் நம்பிக்கையை கொண்டு வரும். என்ன நம்பிக்கை? இந்த உபத்திரவம் நல்லதுதாயா, இந்த உபத்திரவத்தில் நான் என்ன செய்வேன்? சந்தோஷப்படுவேன். 1 பேதுரு எழுதுறாரு பாருங்க, 5ஆம் அதிகாரம், 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல, உலகத்தில் உள்ள உங்கள் சகோதரரிடத்திலே அப்படிப்பட்ட பாடுகள் நிறைவேறி வருகிறது என்று அறிந்திருக்கிறீர்களே. ஸோ அப்போஸ்தலர்கள் அதை நினைவுபடுத்துகிறாங்க. பவுலாக இருந்தாலும் சரி, பேதுருவாக இருந்தாலும் சரி, பின்னாடி வரக்கூடிய நிருபங்கள்ல அவர்கள் எழுதும் பொழுது, உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, உங்களுடைய சகோதரர்களுக்கும் அது நடந்துச்சு, உங்களுடைய சகோதரர்களும் உபத்திரவப்பட்டாங்கன்னு சொல்லி அவர்கள் விசுவாசிகளுக்கு என்ன செய்கிறார்கள்? நினைவுபடுத்துகிறார்கள். அதனால இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் உபத்திரவம் உண்டு என்பதை குறித்து நாம் என்ன செய்யணும்? நினைவுபடுத்த வேண்டியது அவசியம். தானியேலை சிங்க கெபியில தூக்கி போட்டாலும் அங்கேயும் கர்த்தர் இருந்தார், கர்த்தருடைய தூதனானவர். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ தூக்கி நெருப்பு சூளையில போடும் பொழுது அங்கேயும் யார் இருந்தா?
உங்களையும் ஏதாவது ஒரு குழியில தூக்கி போட்டா அங்கே யார் இருப்பா? ஆண்டவர் இருப்பார். அப்போஸ்தலனாகிய பவுல் தனக்கு நேரிட்ட பாடுகளை குறித்து எழுதுறார் இல்லையா? பட்டியல் போடுறார். 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 23ல இருந்து 28 வரைக்கும், 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 30, 31 ஆகிய இந்த ரெண்டு பகுதியை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 28 பட்டி லிஸ்ட் போடுறாரு. நான் வேணா சொல்றேன், 28ஐயும் படிக்க வேணாம் பாருங்க. நான் அதிகமாய் பிரயாசப்பட்டவன், நான் ரொம்ப பிரயாசப்பட்டேன் எல்லாரை காட்டிலும். ஒரு வார்த்தை அங்க மென்ஷன் பண்றார், எல்லாரை காட்டிலும் அதிகமாய் பிரயாசப்பட்டவன், அதிகமாய் அடிபட்டவன், அதிகமாய் காவலில் வைக்கப்பட்டவன். நிறைய டைம் ஜெயிலுக்கும் போயிருக்கார். அநேக தரம் மரண அவஸ்தைப்பட்டிருக்கிறேன். நோய் வந்திருக்கவருக்கு மரண அவஸ்தைப்பட்டிருக்கிறார் நிறைய டைம்ல. யூதர்களால் ஒன்று குறைய 40 அடியாக 5 தரம் அடிபட்டேன், 3 தரம் மிலாறுகளால் அடிபட்டேன், 1 தரம் கல்லெறியுண்டேன், 3 தரம் கப்பற் சேதத்தில் இருந்தேன். ஆனால் வேதத்தில் நம்ம ஒரு வாட்டி தான் சொல்லியிருக்கு, ஒரு இடத்துல தான் நம்ம வாசிக்கிறோம். ஆனால் அவர் சொல்றார், 3 வாட்டி நான் கப்பற் சேதத்தில் இருந்தேன்னு இருக்காரு. கடலிலே ஒரு ராப்பகல் முழுவதும் போக்கினேன். ஒரு நைட்டு ஒரு பகல் ஃபுல்லாக கடலிலே இருந்தேன். கப்பல்ல சொல்லலைங்க, கடலில் தத்தளிச்சிருந்திருப்பேன். அந்த கப்பற் சேதம் ஏற்பட்ட பிற்பாடு அநேக தரம் பிரயாணம் பண்ணினேன். நிறைய டிராவல் பண்ணியிருக்காரு, நடந்தும் போயிருக்கார், கப்பல்லையும் போயிருக்காரு, சரியா, குதிரையில போயிருக்காரு. சரி, அநேக தரம் பிரயாணம் பண்ணினேன். ஆறுகளால் வந்த மோசங்கள், கள்ளர்களால் வந்த மோசங்கள், சுய ஜனங்களால் வந்த மோசங்கள், அந்நிய ஜனங்களால் வந்த மோசங்கள், பட்டணங்களில் உண்டான மோசங்கள், ஒவ்வொரு பட்டணத்திலையும் உண்டான மோசங்கள், வனாந்தரத்தில் உண்டான மோசங்கள், சமுத்திரத்தில் உண்டான மோசங்கள், கள்ள சகோதரர்களால் உண்டான மோசங்கள், பிரயாசம், வருத்தம், கண் விழிப்பு, பசி, தாகம், உபவாசம், குளிர், நிர்வாணம், இவை முதலானவைகள் அல்லாமல். இதெல்லாம் பிசிக்கல். இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் உடல் ரீதியான பாடுகள். இது அல்லாமல் அடுத்து சொல்றாரு, எல்லா சபைகளை குறித்தும் உண்டாயிருக்கிற கவலை என்னை நாள்தோறும் நெருக்குகிறது. சபைகளை குறித்த கவலை. இன்னைக்கு ஒரு சபையை கட்டி மேய்க்கிறதே பெரும்பாடா இருக்கு. அநேக சபைகளை பவுல் நிறுவினார். எல்லா சபைகளை குறித்த கரிசனை, கவலை, கள்ள போதகர்கள் உள்ள வந்துருவாங்களோ, தவறான உபதேசத்தை பிரசங்கிப்பார்களோ, எல்லாரும் வழி விலகி போயிடுவார்களோ. கலாத்தியருக்கு எழுதும்போது சொல்றார், புத்தி இல்லாத கலாத்தியரே, முட்டாள்தனமா இருக்கீங்களே அப்படின்றார். கடிந்து கொண்டு எழுதுகிறார். சபைகளை குறித்த கவலை நாள்தோறும் என்னை நெருக்குகிறது. இது உள்ளத்துல. அடுத்து 27வது இதுல, எந்நேரமும் நாசத்திற்கு ஏதுவா இருக்கிறோம். எப்ப வேணாலும் என்ன ஆகலாம், எது வேணாலும் நடக்கலாம். எருசலேமுக்கு போகும்போது கடைசியா அவருடைய பிரயாணத்துல போக வேண்டாம் அப்படின்றாங்க எல்லாரும். அவன் சொல்றான், நான் எருசலேமுக்கு போகிறேன், அங்க இதுதான் நடக்கும்னு எனக்கு தெரியும், திரும்பி வரேன்றது எனக்கு நிச்சயம் கிடையாது. நான் எருசலேமுக்கு போனா என்ன என்ன செய்வாங்க, கொன்று போடுவார்கள் என்பது தெரிந்தும் எருசலேமுக்கு போனான். அதாங்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்துனுடைய சுபாவம். அவரும் அதான், அங்க போனா கொல்லப்படுவார் என்பது தெரிந்தும் எருசலேமுக்கு போனார். கடைசியா ஒரு வார்த்தை சொல்றாரு, நான் அனுதினமும் சாகிறேன், டெய்லி சாகிறேன். எவ்வளவு வேதனையோடு சொல்லியிருப்பார்ல, நான் அனுதினமும் சாகிறேன். எப்படி? பிசிக்கலி, சரீர பிரகாரமாகவும் மனதின்படியாகவும் இருதயத்தின்படியாகவும் அனுதினமும் சாகிறேன் என்று சொல்லி சொல்கிறார். உபத்திரவங்கள். ஆனா அதே பவுல் இவ்வளவு லிஸ்ட் போடுறாருல, இதை சொல்லிட்டு அவர் சொல்றாரு 2 கொரிந்தியர் 4:17 காணப்படுகிறவைகளை அல்ல காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு, நம்ம பேர் என்னங்க? விசுவாசி. காணாதவைகளை விசுவாசிக்கிறவர்கள். காணாதவைகளை விசுவாசிக்கிற நமக்கு அதிசீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம். இந்த உபத்திரவம் எப்படிப்பட்டதா? ரொம்ப லேஸ். சொல்லிட்டீங்க, அனுபவிக்கிற எங்களுக்கு தானே தெரியும். சொல்லுவோமா இல்லையா? நீங்க சொல்லிட்டு போயிடலாம் லேசான உபத்திரவம்னு, அனுபவிக்கிற எனக்கல்லாவா தெரியும். அதனாலதான் பவுல் லிஸ்ட் போடுறாரு, நான் இப்படிலாம் இருந்தேன், இவ்வளவு உபத்திரவம். பவுலை விடவா, இயேசு கிறிஸ்து பட்ட பாடுகளை விடவா, யோபுக்கு வந்த பாடுகளை விடவா நமக்கு பெருசா வந்துருச்சு? இந்த பாடுகள் நமக்கு ரொம்ப லேசானது. அது மட்டும் இல்லை, இன்னொரு வார்த்தை சொல்றாரு, இதெல்லாம் அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும். சீக்கிரத்தில் நீங்கிறோன்னு சொல்லல, அதி சீக்கிரத்தில். நான் இப்படி யோசிக்கிறேன், அதி சீக்கிரத்தில் நீங்க இயேசு கிறிஸ்துனுடைய வருகை குறித்து பவுல் சொல்லும்போது சொல்றாரு, அந்த கொரிந்தியர்ல எழுதிட்டு வரும்போது எழுதுறாரு இல்லையா, ஒரு நிமிஷத்திலே எழுதிட்டு ஐயோ இல்லை கமா போட்டுட்டு ஒரு இமைப்பொழுதுல நாம் மறுரூபமாக்கப்படுவோம்ன்றாரு. அப்படி கண்ணை தட்டி முழிக்கிறதுக்குள்ள முடிஞ்சு போச்சு. அதை தான் இங்க நான் சொல்றேன், உங்களுடைய உபத்திரம் எப்படி இருக்குமா? சீக்கிரத்தில் அப்படின்னா சீக்கிரத்தில் இல்லை, அதி சீக்கிரத்தில் வந்துடும், முடிஞ்சிடும். அதனால் கஷ்டம் வருது, பிரச்சனை வருது, உபத்திரம் வருதுன்னு புலம்பாதீங்க. அது எல்லாமே நல்லதுக்கு தான். அப்போ உபத்திரவம் எதை கொண்டு வரும்? பொறுமையை கொண்டு வரும். பொறுமை பரீட்சை, அதாவது பரீட்சைன்னு இருக்கு, அனுபவம், எக்ஸ்பீரியன்ஸ், அனுபவத்தை கொடுக்கும். இந்த அனுபவம் நம்பிக்கையை கொடுக்கும். இந்த நம்பிக்கை சந்தோஷத்தை கொடுக்கும். உபத்திரவத்திலே அதனால நீங்கள் மேன்மை பாராட்டுங்கள்.